ஹோட்டலில் சாப்பிட்றோம்ல ஆக்டோபஸ், அது சின்ன வயசுலேருந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? அதாவது ரெண்டு கண்ணு மட்டும்தாங்க தெரியுது. அவ்வளோ குட்டியாக இருந்து பெருசாகி பெரிய ஆக்டோபஸாக மாறுது. ப்ளூ கலர் ஆக்டோபஸ் எல்லாம் வந்து நிறைய வகைகள் இருக்குது. பட் அதெல்லாம் சாப்பிட முடியாது. சில வகைகள் ஆக்டோபஸ்ஸு இப்போ நல்லாவே, முக்கியமாக ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்லனா நல்லாவே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க ஆக்டோபஸை. செகண்ட் வந்து குட்டி மீன் பார்த்து மீன் குட்டி போடுறது தெரியும்ல, எப்படி போட்டாலும் நம்ம சாப்பிட தான் போகிறோம். ஆனால் சில வகையான மீன்கள் வந்து வாய் வழியாக குட்டி போடுங்க. சில வகையான மீன்கள் வந்து அந்த அடிப்பரப்பு வழியாக குட்டி போடுவாங்க. அதை பார்க்கும்போது நல்ல ஒரு வித்தியாசமாகவே இருக்குது பாருங்கள். குட்டியாக வரும்போது எப்படி வர்றாங்கன்றதை பாருங்கள். அதுக்கப்புறமா ஒரு கூட்டமாகவே மாறிடுறாங்க. அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது பச்சோந்தி. பச்சோந்தி மாதிரி இருக்காதுன்னு எல்லாருமே சொல்லுவாங்கல்ல, ஏன்னா அது வந்து அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளாம் மாற்றிக்கிறோன்னு. ஆனால் எவ்வளவு அழகாக இருக்குன்னு பாருங்கள். தோலை அப்படியே உரிச்சு விட்டுருது. மரம் அது ப்ளூ கலராக மாறுது, ப்ரௌன் கலராக மாறுது. அது மட்டும் இல்லை, அது சொர சொரன்னு இருக்கும். திடீர் திடீர்னு கோபிச்சுக்க வேற செய்யுங்க அந்த பச்சோந்தி. அதுக்கு எப்படி சாப்பாடு கொடுக்குறாங்க, ஏன் வீட்டில் வளர்க்குறாங்கன்னா, சில பேர் வந்து அது ராசி ஜாதகத்துக்காண்டி வளர்ப்பாங்க. அழகாவே இருக்குதுங்க.